இப்போ நிறைய குழந்தைங்க விளையாட்டு சாமான்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
நிறுத்து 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 நிறுத்து.
ஏதோ
என்னது குழந்தைங்க?
குழந்தைங்க விளையாட்டு சாமான்.
அம்மா, இதெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருப்பேன். நீங்கள் இவ்வளோ ஈஸியாக குழந்தைய விளையாட சாமான் சொல்லிட்டிய. இது குழந்தைய விளையாட சாமான் மாதிரி.
இது பாருங்க, குழந்தைங்க ஊதுற விசில், கொட்டாங்குச்சி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
இது குழந்தைய ஊதுற. அட தொட்டாங்குச்சின்னா அது அது தொட்டாங்குச்சின்னா அது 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 அதில் எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு தெரியுமா? இந்த தொட்டாங்குச்சி வச்சுட்டு தான் பெரிய பெரிய பாகவதர்களுக்கும் கே பி சுந்தராம்பா, தியாகராஜ பாகவதர் இவங்களுக்கெல்லாம் கச்சேரி வாச்சேன்.
ம். அப்படிங்களா?
கச்சேரி வாச்சேன்னா என்னடா தொட்டாங்குச்சியில் போய் என்ன கச்சேரி வாச்சார் அப்படின்னு நினைக்கிறியா? இப்போ பார், கர்நாடிக் கச்சேரியில் வாசிக்கும்போது அதனுடைய சவுண்டு எப்படி வருது? எப்படி இருக்க?
சூப்பரா இருக்குங்க ஐயா.
அதான் கேட்டேன், தொட்டாங்குச்சின்னு சொல்லிய. ஆ, குழந்தைய விளையாடுறதுன்னா அது குழந்தைய கிட்ட கொடுத்தா என்ன பண்ணும்?
ஊதி ஊதி விளையாடும்.
இது வந்து குழந்தைய விளையாடுறதுன்னு சொன்னேன். குழந்தைகிட்ட கொடுத்தா என்ன பண்ணும் தெரியுமா? இதுதான் பண்ணும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அந்த காட்டுக்குள்ளே அப்படியே போயிட்டுருக்கும்போது சில பயங்கரமான சவுண்டெல்லாம் வேணும்பாங்க. அந்த பயங்கரமான சவுண்டையும் கூட நான் இதில் தான் கொடுத்துருக்கேன்.
ம்.
முதல்ல வந்து
இருக்குங்க.
அதான் கேட்டேன் குழந்தைய.
காட்டுக்குள்ள இருக்கிற ஃபீலிங், காட்டுக்குள்ள போற ஃபீலிங்.
ஆ ஆமாம், அதே மாதிரி காட்டுக்குள்ளே போகும்போது இன்னும் சில சவுண்டெல்லாம் வேணும்பாங்க ரீ ரெக்கார்டிங்கில்.
ம். ம்.
அதில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸான வித்தியாசமான சவுண்டுகள்.
ம்.
குருவிகள் சவுண்டெல்லாம் சேர்ந்தா அப்புறம் வரும்னு கேட்பாங்க.
ம்.
அதுக்கு நான் போய் எந்த குருவி பிடிக்கிறது? பத்து குருவி உட்காந்துருக்க, ஒன்றா பிடிக்க போனால் ஒன்பதும் ஓடிடும்.
ஆமா.
அப்புறம் எந்த குருவி பிடிக்கிறது? இப்போ இதை வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா, இப்போ அந்த காலத்தில் இந்த ட்ரெயினில் ஹீரோ ஹீரோயின் எல்லாம் போகும்போது
ம்.
பாட்டு எடுத்துருவாங்க ட்ரெயினில் போகிற மாதிரி.
ம்.
அந்த ட்ரெயினில் போகிற மாதிரி சவுண்டு வந்து அவங்க அந்த சவுண்டு எடுத்தால் அதில் மேட்ச் ஆகாது. தாளத்தோடு வரணும்.
ம்.
அந்த ட்ரெயின் சவுண்டு தாளத்தோடு வரணும், அது மேட்ச் ஆகணும். அதுக்காக நான் இதை வந்து இந்த ட்ரெயின் சவுண்டுக்காக இதை கொடுத்துருக்கேன். எல்லா சாங்குலேயும் அந்த சவுண்டு எப்படி இருக்குன்னு கேளு.
ம்.
முதல்ல அவர் அவர் வேலையை அவர் கவனிச்சிடுவார். அப்புறம் ரெண்டாவது நான் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது பாரு, ஒரு குழந்தைய அழுகிற சவுண்டு இல்லை ஒரு பாட்டில் வரும், குழந்தைய அழுகிற சவுண்டு வேணுமாங்க.
ம்.
அதுக்கு நம்ம போய் குழந்தை மாதிரி கத்துனா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்கறியா? அதுக்காகத்தான் இதை செஞ்சேன். ஒரு பையன் வந்து அம்மா வந்து அந்த குழந்தைய அடிச்சிடுவான்.
ம்.
அப்போ அந்த குழந்தைய அழுகும். அவங்க அப்பா பார்த்துட்டு ஏன்டா அழுகிறேன்டா, அவங்க அம்மா அடிச்சுட்டாங்களா, சரி பரவாயில்ல, சரி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு. ஏன்டா மறுபடியும் அழுதுட்டுருக்க?
அப்படி முடியலம்மா.
Excellent. எக்ஸ்
அப்புறம் இந்த பேப்பர் இருக்கு தெரியுமா?
ம்.
ஒரு படத்தில் ஒரு நாலு குடிசைக்கு நெருப்பு பிடிச்சிருவாங்க.
ம்.
நெருப்பு வைக்கிறோம், அது எரியுது, ஃபாஸ்ட்டாக எரியுது, அப்புறம் தானாக ஸ்லோவாகுது, ஆஃப் ஆகுதுன்னு மனசில் வச்சுக்கோ.
ம். ம்.
இப்போ நெருப்பில் நெருப்பு வச்சாச்சு, நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுது, அப்படியே அணையுது கொஞ்சம் கொஞ்சமாக.
Super super
கை தட்ட மாட்டியா?
சூப்பர். என்னங்க மரம் இருக்கிற ரம்பெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
என்னம்மா அது
மரம் இருக்கிற ரம்பம்.
மலர்கள் ரொம்ப அது. எத்தனை படத்தில் பேய் பிசாசு வந்திருக்குன்னு தெரியுமா?
ஓ
அந்த பேய் பிசாசுகள் வரும்போதெல்லாம் இந்த சவுண்டு தான் நான் கொடுத்துருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், அது கேட்டீங்கன்னா நீ நீயும் கூட பயந்துருவ.
ஓ.
அது எப்படின்னு பாரு. இவ்வளோ எண்பத்தி நாலு வயசுக்கு அப்புறம் இந்த வசந்த டிவிலையும் நீ வாசிக்க வேணும் அப்படின்னு ஒரு எழுதி போட்டான். அதனால் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து என்னை வாசிக்க வச்சு எல்லாத்தையும் பார்க்க வைக்கக்கூடிய வசந்த டிவி அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க.